வணக்கம். வில்லம்பு செய்திகள். அரசு சாலையை ஆக்கிரமித்து மதில் சுவர் கட்டுவதை தட்டி கேட்ட பொதுமக்களுக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பி மிரட்டும் அடாவடி நம்பியார் மீது நடவடிக்கை எடுத்து சாலையை மீட்டு தர வேண்டும் என்று பொதுமக்கள் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு. திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி நகராட்சி 37வது வார்டு பட்டாபிராம் கோபாலபுரம் 3வது குறுக்கு தெரு பொதுமக்கள் பயன்படுத்தி வரும் 20 அடி சாலை உள்ளது. இதில் ஆவடி நகராட்சி மின் விளக்கு அமைத்தும் தெருவின் நடுவே டிரைனேஜ், கழிவுநீர் கால்வாய் மற்றும் மெட்ரோ வாட்டர் பைப் மற்றும் பல முறை சிமெண்ட் சாலை அமைத்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொடுத்துள்ளது. மனோகர் நம்பியார் எனும் நில வியாபாரி அத்தெருவில் கடந்த 10 மாதங்களுக்கு முன்பு காலியிடம் ஒன்று வாங்கியதாக கூறப்படுகிறது. ஆனால் தன்னுடைய இடத்திற்கு மாறாக சாலையை அபகரித்து மதில் சுவர் போட பணிகளை துவங்கியுள்ளார். இதனை அறிந்த பொதுமக்கள் நகராட்சிக்கும் போலீசுக்கும் தெரிவித்து தற்போது பணிகள் நிறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் மனோகர் நம்பியார் பொதுமக்கள் பலர் மீது வக்கீல் நோட்டீஸ் அனுப்பி மிரட்டுவதாக பொதுமக்கள் கூறுகின்றனர். ஆவடி நகராட்சியில் இந்த பிரச்சனையை கண்டுகொள்ளாத காரணத்தால் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியரை அணுகி நில வியாபாரி சாலையை ஆக்கிரமிப்பு கட்டியுள்ள மதில் சுவரை அகற்றி மீண்டும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு சாலையை விடுவிக்க வேண்டும் என்றும், சாலையில் மதில் சுவர் கட்டப்படுவது கேட்ட பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பி பணம் கேட்டு மிரட்டும் நபர் மீது நடவடிக்கை எடுத்து கைது செய்ய திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிரபுசங்கரிடம் கோரிக்கை மனு அளித்தனர்.
சொல்றாரு. 8 மாசம் ஆகுதான் வந்து எங்களுக்கு ரோடு இல்லைன்னு கவர்மெண்ட் போட்ட ரோட்டு மேலேயே அவர் வந்து வச்சு கட்டுறாரு. ஏங்க இந்த மாதிரி ரோட்டு மேலே கட்டுறீங்க? எல்லாம் ஒரே ஈவனாக கட்டியிருக்கிறாங்களே இந்த ரோட்டில், அதே மாதிரி நீங்களும் கட்டுங்களேன்னா எனக்கு ரோடு வெறுங்குது, உங்களுக்கு ரோடே கிடையாதுன்றாரு. நாங்கள் 30 வருஷமாக நாங்கள் அங்கே குடும்பம் நடத்தின்னு இருக்கிறோம். எங்களுக்கு வந்து ரோடு இல்லைன்னா என்ன அப்புறம் எப்படிங்க அது? ஒரு குழந்தைங்க ஸ்கூலுக்கு போனோம், பொது ஜனம் வருது போகுது, பொது ரோடு ஆகி போச்சு.
ரோடு போட்டாங்க, ரோடு மேலே காம்பவுண்ட் எழுதிருக்காங்க.
ரோடு போட்டாங்க, 3 வாட்டி 4 வாட்டி ரோடு போட்டாங்க. அந்த ரோட்டு மேலே காம்பவுண்ட் போடுறாரு.
அப்ப எப்படி ரோடு போட்டாங்க? ரோடு எப்படி போட்டாங்க?
கீழே ட்ரைனேஜ் வருது, மெட்ரோ தண்ணி வருது.
எப்படி ட்ரைனேஜ் வருது, மெட்ரோ வருது.
அப்ப இதெல்லாம் எப்படி போடுவாங்க? அவர் இடமா இருந்தா எப்படி இதெல்லாம்
ஆ
உடம்பு சரியில்லை, ஒரு வண்டி வரணும்னா கூட வண்டி வரதுக்கு இல்ல.
போடுவாங்க சொல்லுங்க.
வண்டி வர்றதுக்கு இல்லை, ஒரு ஆம்புலன்ஸ் போகிறதுக்கு இல்லை. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. குழந்தைங்கெல்லாம் ரொம்ப பாதிக்குது. வண்டி போக முடியல, ஒரு ஆம்புலன்ஸ்.
ஐயா, உங்க பேர் சொல்லுங்க.
P Sridharan, first main road, third cross street, Gopalapuram east. இந்த தேர்ட் கிராஸ் ஸ்ட்ரீட்டில் ஸோ இன் ஸோ இந்த ரேஷன் கடை பக்கத்தில் சந்தில் இந்த ரோடை வந்து 20 ஃபீட் ரோடை கம்மி பண்ணி ரோடே இல்லை. 8 வருஷமாச்சு கவுன்சிலர் ரோடு போட்டு, அன்றைக்கெல்லாம் ரோடு இருந்த ரோடு இன்றைக்கி ரோடு இல்லைன்னு சொல்லி அப்ஜெக்ஷன் பண்ணி இங்கே பக்கத்தில் வாங்கின பார்ட்டி வந்து அதை அப்ஜெக்ஷன் பண்ணி காம்பவுண்ட் வால் போடுறாரு, பில்டிங் கட்டுறாரு. இதுக்கு தகுந்த நடவடிக்கை பார்த்து municipality, corporation office and collector office இது ரெண்டுமே கோயின்சைட் பண்ணி இதை முடிவு பண்ணி எடுத்துட்டோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள வில்லம்பு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.